இவ்வளவு பெரிய படம் இத்தின் நாள் கழித்து இன்றைக்கி இவ்வளோ இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்குன்னா அவங்களுடைய மிகப்பெரிய சப்போர்ட் சாதாரணமாக தொடங்கினவங்க மதியுடைய டைமிங் பற்றி நீங்கள் சொன்னீங்கல்ல நிவாஸ் டைமிங்னா சார் வந்து ஏழு மணினா ஏழு மணி ஒரு நிமிஷம் முன்னாடியே இருக்காது பின்னாடியே இருக்காது நான் கானா சார்ட்ட நான் கார்டுன்னு அவர்கிட்ட சொல்கிறேன் அவரை அவரை வந்து அவர்கிட்ட கேட்பேன் சார் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் உண்டா அப்படின்னு நான் ஒரு தூரம் கேட்டேன் லிங்குஜி ஒரு இடத்துல ஒரு ஆள் ஏழு மணி நேரம் கண்டினியூவாக உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு திறன் இருந்துச்சின்னு சொன்னால் கடவுளே அவங்க கூட இருப்பார் இந்த கடவுள் நம்பிக்கை இல்லை இருக்கோ இல்லையோ உழைப்பு மேலே ஒரு மனிதனுடைய மாபெரும் அந்த உழைப்பு மேலே நம்புகிற ஒருத்தர் ஒரு வருஷத்துக்கு நூற்றி எண்பத்தொம்போது படங்கள் இந்தியில் ரிலீஸ் பண்ணக்கூடிய மாபெரும் ப்ரொடியூசர் கும்கி ஒன்றுக்கு ரஜினி சார் கமல் சார் ரெண்டு பேரும் வந்து இந்த விழாவில் வாழ்த்துனாங்க ஆனால் ரஜினி சார் கமல் சார் படத்தையே இந்தியில் ரிலீஸ் பண்ணக்கூடிய மாபெரும் ப்ரொடியூசர் இங்கே வந்திருக்காரு அவருடைய வாழ்த்துவும் அவருடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்கிறப்போ மதிக்கு மிகப்பெரிய குடுப்பனே எவ்வளோ பெரிய வார்த்தை சொன்னாங்க அந்த வார்த்தையை நீங்கள் வந்து திருப்பி சொல்கிறதுக்கு அவ்வளோ கூச்சப்பட்டீங்க மாபெரும் அவர் மனிதர் வாயிலேருந்து அப்படி வரும்போது அது வந்து நம்மளுக்கு பெரிய ஆசீர்வாதம் நன்றி சார் இப்போது இந்த படத்துடைய டயரக்டரை பற்றி இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு இருந்தால் எனக்காக சின்ன டயம் எடுத்துக்கிறேன் ஒரு குட்டி லவ் ஸ்டோரி இந்த படத்தில் லவ் இல்லை இது வேறு சேலாக ஃபிலிமு ஆனால் லைஃப்பில் எங்கள் லைஃப்பில் மதி எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு ஒரு லவ் ஸ்டோரி இருக்குது அதை பற்றி மட்டும் நான் சொல்லிட்டு விழாவை பற்றி பேசுகிறேன் அப்புறம் குறிப்பாக எங்கள் டயரக்டர் பெருப்பு சலவன் பற்றி அதுக்கப்புறம் சொல்கிறேன் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் நாலு பசங்க எங்கள் வீட்டில் வந்து பெண் பிள்ளைகள் இல்லை இருந்த ஒரு பொண்ணு சின்ன வயசுலேயே இறந்துச்சு மஞ்சுளான் பேர் எங்கள் அப்போ நான் திருப்பதி பேச வச்சிருக்க முடியாது அந்த பெண்ணோட இருந்து இன்னொரு சிஸ்டர் கன்சன் இன்னும் வச்சுருந்துருக்கணும் ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் பெரிய நனுக்கு முதல் முதல்ல பிறந்த பெண் குழந்தை வந்து சரண்யா எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ பெரிய பேரன்பு அந்த அவங்க மேலே ஃபஸ்ட் டைமாக எங்கள் வீட்டில் வந்து வெளியில் போய் படிக்கிறதுக்காக அவங்க தான் வர்றாங்க எஸ்ஆர்எம் காலேஜுக்கு எங்களுக்கு எல்லாருமே காதலுக்கு மரியாதையில் சால்னி மாதிரி எங்கள் குடும்பத்துக்கு எங்களுக்கு அவ்வளோ பெரிய பேர் அன்பு அவங்க மேலே எங்களுக்கு அப்போது காலேஜில் மதி படிக்கும்போது ரெண்டு பேருக்கு லவ் எங்களுக்கு லேட்டாக தான் தெரியும் இந்த விஷயம் ஒரு டயத்துக்கு பிறகு கல்லூரி முடிச்சு வந்த டயத்தில் கல்யாணத்தை பற்றி ஆரம்பித்தா ஒத்துக்க ஒத்துக்காது கல்யாணம் வேணான்னு சொல்லணும் எங்கள் அண்ணனுக்கு அன்னைக்கு எல்லாருக்கும் லேசாக சந்தேகம் வந்துச்சு எங்கள் அம்மா கேட்டு விசாரிக்கும் போது தான் தெரியுது ஒரு கதை ஓடிட்டுருக்குன்னு ஆனால் எந்த அளவுக்கு நேர்மைன்னு சொன்னால் வீட்டில் உள்ளவங்க ஒத்துக்கணும் ஒத்துக்க வைக்கணும் போர்ஸுனா இங்கேருந்து போயிடக்கூடாது குடும்பம் முக்கியம் ஒரு பக்கம் இத்தினி ஐயா இவ்வளோ பேர் இருக்காங்க அவங்கள மீறி நம்ம பண்ண முடியாது ஆனால் அவர் மேலே தான் எனக்கு இருக்குது டெய்லி எப்படின்னா வீட்டில் பெரிய ஒரு பிரச்சனை மாபெரும் பிரச்சனை ஓடிட்டுருக்கு பஸ்யமாக எங்கள் லைஃப்லேயும் அதை மீட் பண்ணுறோம் பார்த்தா எங்கள் பெரியண்ண ஒரு பக்கம் எங்கள் போஸு சின்னண்ண அம்மா பெரிய அப்படி ஒரு சோகமான ஒரு காலகட்டம் அது வீட்டுக்கு போனால் அப்படி ஒரு எங்கள் பெரியண்ண முகத்தில் பார்க்கவே முடியாது என்னடா இப்படி நம்ம வீட்டில் அப்படின்னு எதுவும் மிகப்பெரிய விஷயம் அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கதையெல்லாம் ஓடிட்டு இருக்கப்போ சரணியாக என்ன பண்ணணும்னா எகெயின்ஸ்டே கிடையாது ஆனால் பட் எல்லா வேலையும் இழுத்துப்பட்டு செய்யும் பாத்திரம்லாம் டே சிம்பத்தி வரணும் மேலே இவங்களாம் பார்த்து அனுப்பி வைக்கணும் அந்த ஒரு மூடு போஸ் ஒரு பக்கம் டேய் கோயம்புத்தூரில் முக்கியமான ஆள் இருக்கார் எனக்கு மில்லு ஓனர் செட் பண்ணிடலாமா தூக்கிடலாமா அந்த ரேஞ்சுக்கெல்லாம் ஆள் செட் பண்ணி டேய் கொஞ்சம் அமைதியிட்றா நம்ம பையன் வினோத் ஒரு பக்கம் அவங்களுக்கு எமோஷன் எல்லா சைட்லேருந்து அப்படியே கோவம் தாவம் அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் ஆஃபீஸ் வந்த அப்படி மதி போஸ் உள்ளே விடக்கூடாது டென்ஷனாகிறோம் நீ அமைதியாக உள்ளருன்னு சொல்லிட்டு நான் மீட் பண்ணேன் மதிய வந்துட்டு என்கிட்ட பேச ஆரம்பிச்சு அப்படி அவங்க கண்ணீரோட என்கிட்ட பேசுன விதம் இருக்குல்ல சரண்யா மூலமாக ஃபேமிலியில் இருக்கிற எல்லார பற்றி தெரிஞ்சிருக்கு எங்கள் அம்மானா என்ன எங்களுடைய அண்ணன் என்ன நான் என்ன எல்லாத்தையும் சொல்கிறாரு சொல்லிவிட்டு எனக்கு தனித்தனியாக பேசுறதுக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுக்காமாம்மா அந்த கண்ணீர் மொத்தமும் அந்த பெர்ஃபாமன்ஸ் அடிக்கடி எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பசங்களும் நடிச்சு காட்டுவாங்க எப்படி பண்ணாருன்ட்டு சரின்னு சொல்லி அப்படி அழுது அழுது என்கிட்ட கேட்குற அப்படி எனக்கு பயங்கரமாக ஃபீல் ஆயிடுச்சு நான் ஒன்றே ஒன்று சொன்னேன் நீங்கள் கிளம்பி போங்க ஒரு ரைட் டயத்தில் இதுக்கான ஒரு சரியான ஒரு இதை வந்து நாம் ஏற்படுத்துவோம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பி வச்சேன் அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்கள தனித்தனியாக சமாளப்படுத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி போயிட்டே இருக்குது நான் வந்து இந்த சோகத்தை கண்டினியூவாக என் லைஃப்பில் என்னென்னா படத்தில் கூட கண்டினியூவாக சோக எனக்கு பிடிக்காது வீட்டில் ஆனால் இந்த கண்டினியூவாக இவ்வளோ சோகம் போயிட்டே இருக்குது இது எப்படா உடைக்கிறதுன்னு ஒரு சாமியார் வேஷம் போட்டு கூட நான் வீட்டுக்கு ஒரு தடவை போகிறேன் அம்மா காசிலேருந்து ஒரு சாமியார் வந்திருக்காராம் வந்தோன்னு ரிசீவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உண்மையிலேயே ஏலம் மாதிரி கெட்டப் மாதிரி போட்டுலாம் வீட்டுக்கு போய் எங்கள் அம்மாலாம் ஐயா அப்படி காலெல்லாம் வந்து விழுந்து எல்லாம் விள சொல்லி நான் சொன்ன இந்த மாதிரி இந்த வீட்டில் ஒரு லவ் மேட் போயிட்டுருக்கு அது பாசிட்டிவாக தான் முடியும் அப்படிலாம் சொல்லி தான் உள்ளே வந்தவர் லவ் பண்ணி ஒத்துக்கிட்டு கல்யாணம் நடந்துச்சு அந்த ஆல்பம் புரட்டி போஸ் பார்க்குறாரு ஹீரோ மாதிரி இருக்கார்ல முத முதல் சொன்னது போஸ் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் சொல்ல ஆரம்பிச்சு ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு இவனே நடிக்கலாங்க அப்படி சொல்லி தான் அவர் ஹீரோவாக உள்ளே வந்தார் அதை பிரபுசலம் சார் மாதிரி ஒரு டைரக்டர் பார்த்துட்டு அவருக்கு ஆடிஷன் வச்சு இந்த படத்தை செலக்ட் பண்ணார் மிக இந்த படம் எவ்வளவோ காலதாமதம் ஆகிருக்கலாம் ஆனால் இப்போ ட்ரெய்லரையும் சாங் பார்க்கும்போது காடா சார் சொல்கிறாங்க அச்சா டைரக்டர் என்ன ஒரு டைரக்டர்யா என்ன ஷார்ட்ஸு அப்படின்னு இந்த இதுதான் சார் உங்களுடைய வெற்றி ஒவ்வொரு முறையும் சங்க சார் என்னை பார்க்கும்போது சொல்லுவார் தனியாக பிரத்யேகமாக இவருக்கு மட்டும் எங்கெங்கே கிடைக்குது இந்த மாதிரி லொக்கேஷனு எப்படிங்க தேடி போகிறாரு மைனாவாகட்டும் கும்கி ஆகட்டும் எங்களுடைய கம்பெனியில் மாபெரும் மரியாதை அந்த கும்கி கும்கி திருவண்ணாமலையில் ரிசல்ட் பார்க்குறதுக்காக போகிறேன் உள்ளெல்லாம் அந்த வெஹிக்கிள்ஸ்லாம் வைக்க முடியாமல் வெளியில் காரு அந்த மாதிரியான ஒரு கூட்டம் அதெல்லாம் சொல்கிறாங்க அந்த தேட்டருக்காரங்க இந்த மாதிரி உலக சுற்று வாலிமன் திரிசூலம் ஒருதலை ராகம் பதினாறு இந்த மாதிரி மாபெரும் பட்டியல் கொடுக்குறாங்க இந்த மாதிரி முரட்டு காலை இந்த மாதிரியான படங்கள் சார் இந்த மாதிரி தேர்ட்டில் கூட்டம் நிற்கும் அப்படின்னு சொல்லி என்ன கலெக்ஷன் அந்த படம் இன்றைக்கெல்லாம் இருந்தா இன்னைக்கு போடுறாங்களே இத்தனி கோடி இத்தனி கோடினு அப்படி போட வேண்டிய ஒரு படம் அப்படி ஒரு சாங்கு கும்கி டூ கும்கி ஒன்று மாதிரி சாங் இருக்கான்னு எனக்கு தெரியாது முந்தின படத்துடைய சாங் மாதிரி இல்லாம இருக்கலாம் ஆனால் இந்த படத்துல மியூசிக் டைரக்டருடைய முந்தின படம் இருக்குல்ல அந்த படத்து மாதிரி ஒரு ரீ ரெக்கார்டிங்கோ சின்ன சாங்ஸோ இந்த படத்தில் வந்துட்டாலே அது மிகப்பெரிய விஷயந்தான் இன்றைக்கி அவர் மேலே ஒரு ஸ்பாட்லைட் விழுந்துச்சு இல்லை அது வர்றதுக்கான நேரம் ஒன்று ஒவ்வொருத்தங்களும் லைஃப்பில் இருக்கும் பிரதர் இன்றைக்கி உங்கள் மேலே விழுந்துருக்கு இண்டஸ்ட்ரியுடைய மொத்த லைட்டும் உங்கள் மேலே இருக்குது இன்னும் சரியான உயரத்துக்கு நீங்கள் போவீங்க உங்கள் வாழ்த்துக்கள் சுகுமார் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அற்புதமாக அவருடைய இன்னொரு பாரதி ராஜெல்லாம் எப்பயும் சொல்கிற மாதிரி அவருக்கு அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு அவங்க ரெண்டு பேரும் அப்படி அமைஞ்சு பண்ணியிருப்பாங்க இந்த படத்துடைய ஹீரோயின் ஒவ்வொரு இடத்துலையும் நான் வெவ்வேறு இடங்களை பார்ப்பாங்க என்ன சார் எப்போ சார் இருப்பா மதி வந்து அவரும் பொறுமையாக தான் இருக்கார் கொஞ்சம் இல்லை சார் எப் வருமா சார் அந்த மாலிதேசன் அப்படி இருக்கும் வந்துடுச்சுல்ல இந்த விழாவுக்கு நான் சொன்ன ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்ச டயட் மகாராஜா டயட் இந்த இருபது இருபத்தஞ்சி வருஷத்தில் வந்த தமிழ் சினிமாவுடைய ஆகச்சிறந்த சிறந்த ஒரு படங்களில் அது ஒரு படம் என்னுடைய டாப் டென்னில் அது ஒரு படம் என்ன ஒரு படம் கூட வந்து மொழித்து எங்கேயோ ஒரு டார்ஜிலிங்கில் டிஸ்கஷன் முடிச்சுட்டு ஒரு ப்ரைட்டில் வந்துட்டுங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு கேளு அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க சமீபத்தில் என்ன படம் பார்த்தீங்கன்னு கேட்டப்போ மகாராஜா ஓடிடியில் எவ்வளவு பேர் பார்த்துருக்காங்க அதாவது எப்படி வந்து மிக முக்கியமான உலகம் மொத்தமும் இருக்கிற மிக சிறந்த படங்கள் வைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு மகாராஜா உங்க இப்போ தெரியாது உங்களுடைய அடுத்த படம் வரும்போது நீங்கள் எவ்வளோ சின்சியராக ஒரு பொண்ணு எனக்கு தெரியும் இந்த மகாராஜா கிட்டுக்கு பிறகு அவர் முந்தின படத்தை தேடி போய் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும் அவ்வளோ பெரிய நல்ல டைரக்டிங் வந்திருக்காங்க ஒரே ஒரு ஃபோன் கால் தான் நன்றி அதே மாதிரி மாவீரன் டைரக்டர் படம் பார்த்து நான் உங்களுக்கு பேசினேன் அற்புதம் உங்களுக்கும் நன்றி சரண் சார் எங்கள் குடும்பம் மதிப்பெல்லாம் அவர் மிக அழகாக பேசுனீங்க அற்புதம் பிருந்தா சாரதி மிக அழகாக அற்புதமாக பேசுனீங்க ஜெகன் பாலாஜி என்னுடைய நண்பர்கள் போஸ் போஸ் வந்து போஸுடைய எனர்ஜிக்கு வந்து ஒரு நேரத்தில் அஞ்சு படம் திருப்பி பேசி நடந்துச்சு அது அவருடைய எனர்ஜி போஸ் வந்து காடா சார் மாதிரி ஒரு சப்போர்ட் இருக்கும்போது கண்டிப்பாக எங்களுக்கு எந்த குறையும் இல்லை லைஃப்பில் வந்து மறுபடியும் நாங்கள் வந்து திருப்பி சரியான விஷயங்கள்லாம் செய்வோம்